Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பிரியாணி செய்யலாம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு முன்னாடி நான் உன்னோட டைம் பாக்ஸ் ஜெயிச்சேன். இப்போ நான் உன்னை ஜெயிக்க போறேன்.
5 கிலோ ஒன்று 10 கிலோ ஒன்று சேர போயிருது.
அங்கதான் எடுக்குது.
குண்டா போட்டுக்கலாம் அடுப்பில். செக்கில் ஆட்டின எண்ணெய் விட்டுக்கலாம். பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இவ்வளோ போதுமா? சேர்த்துக்கலாம். பொண்ணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
எத்தனைன்னு சொன்ன கணக்கு.
4 பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சு, குட்டி குட்டியாக கட் பண்ணி.
இது லெமன் புளி
நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறிக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். பாருங்க. பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக அறுத்து வச்சுக்கணும். ஒரு 1/4 கிலோ தக்காளி. சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, வதங்கி வருது. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்திட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம் பாருங்கள். ஒரு பழம், நல்லா பழத்து பழம். பாருங்க, தயிர் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம் பாருங்க. தயிர் சேர்த்து நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தேவையான அளவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே எல்லாம் சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து காளான் கழுவி வெட்டி வச்சிருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இப்படி கிண்டி விடணும். இப்போ தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும் காளான். பாருங்கள், தட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா பாருங்கள், காளான் வந்து நல்லா மஷ்ரூம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இதில் 2 பவுல் அரிசி, 1.5 கிலோ அரிசி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வடை கொதிக்கணும். கொதிக்கிற வரை வெயிட் பண்ணலாம்.
அரிசி சேர்த்துட்டு தான் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம தப்பு பண்ணிட்டுங்க.
ஆமாம்மா, அரிசி சேர்த்து தான் தண்ணி ஊற்றுவாங்க.
சரி இரு, கொஞ்சம் பொங்கி கொதி வந்துட்டான். ஒரு கொதி வந்துட்டு அப்புறம் கடைசி வரைக்கும் நான் சொல்கிறேன். இன்னும் நம்ம
அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், தம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து தம் போட்டுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் தம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், தம் இறக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பாருங்கள், உதிரி உதிரியாக பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. அருமையாக வந்திருக்கு பிரியாணி. சாப்பிட்றா எப்படிடா இருக்குது சாப்பாடு?
சூப்பராக இருக்கு.
எப்படிம்மா இருக்குது?
டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் காளான் பிரியாணி. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம்.